ஒரு ஆள் சாவடிக்க முடியுமா பாருங்க. படிக்கட்டு அதுல வெறும் கேட்டு தான். ஒரு ஆள் ஏற முடியுமா?
காஞ்சிபுரத்தில் வெள்ளிக்கிழமை இரவு கழிவறை கட்டிடத்தின் மீது உறங்கிய இளைஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள 17 வயது சிறுவனின் வீட்டை கொலையான இளைஞரின் உறவினர்கள் சூறையாடினர். கொலையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கொலை பண்ணிட்டு போனால, கொலை பண்ணிட்டு போனோம் போட்ட செருப்பு நான் எடுத்து கையில வச்சுக்கிறேன். ஒரே ஒரு அக்யூஸ்ட மட்டும் புடிச்சிங்க நீங்கள. கொலை பண்ண எப்படி மேல எப்படி அவன் செருப்பு எப்படி விட்டு போவான்? இந்த இந்த செருப்பு இன்னும் போலீஸ் வாங்கல.
இந்த செருப்பு போலீஸ் வாங்கலையா இன்னும்?
அவங்க இந்த இது யாரு? இது யாரோட செருப்பு?
பேர் தனலட்சுமி, காஞ்சிபுரம். இதோ பத்துனுக்கால அவன் என் தம்பி. அந்த இடத்த அப்படியே போக்கஸ் வைங்க. அங்க ஏறி ஒருத்தன் ஒரு கல்லை தூக்கி ஒருத்த தலைமலை போட முடியுமா? போலீஸ்
தூங்கிங்கிற குழந்தை மேல
யாரா பேர் சொல்லு.
பூபதி, சூர்யா, கன்னியப்பன், தமிழ், குரங்கு சங்கர், 5 பேர் சொல்லிட்டோம். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. காலைல கேட்டேன் சொல்லுங்கன்னு, எந்த போலீஸ் வரல. இப்போ வராங்க. இந்த வீட்டை உடச்சிட்டோம். பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து வீட்டை உடச்சிட்டோம். நேத்துல இருந்து வரல. இன்னைக்கு மட்டும் வராங்க.
போலீஸே நாங்க பார்த்தோம்.
எப்படி?
அவ்வளவு போலீஸ் அப்பதான் பார்த்தோம் நாங்க.
எப்படி?
இந்த வார்டு வந்து காஞ்சிபுரத்தில் 30வது வார்டு. இந்த வார்டு பொய்யான கேஸு. நல்ல பசங்களை கண்டிப்பா இவனுங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த வார்டில் கவுன்சிலர் கூட சரி கிடையாது. அவனும் எல்லாரையும் ஒரு சிசி கேமரா கிடையாது. அவனுக்கு ஒருத்தன் பிடிக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவன் மேலே பொய்யான கேஸு. இந்த 30வது வார்டை கவுன்சிலர் நல்லவனுக்குறாங்க. ஏன்னா இதுல மொத்தம் 5 பேர் தொடர்பு. ஒரு பையன் மேலே தூங்கிங்கிற பையன் மேலே போதை, ஊசி, கெஞ்சா. நான் எத்தனையோ வாட்டி சொல்ல, இப்போ ஏங்க காலையில நைட்டெல்லாம் போலீஸ் இருக்குங்க. ஒருத்தர் நான் இந்த வீடுன்னு சொன்னா என்ன பண்ணணும்? போலீஸ் நான் பண்ணணும். அந்த வீடை போய் ஆராய்ச்சி பண்ணணும். நான் போய் காலைல போய் பாக்குறேன். அவ்வளவு பேர் கத்தி எடுத்து வந்து எத்தனை பேர் எஸ்ஐகளை காலைல கத்தி கொடுக்குறேன். ஒரு வீட்டுல போய் கெஞ்சாத்தை வந்து கொடுக்குறேன். உண்மையா போய் போலீஸுக்கு நினைக்கிறேன். ஒரு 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 ரெண்டாவது வந்து செருப்பு பண்ணுவோம், செருப்பு இங்க விட்டுட்டு போய்க்கிறான். இப்போ குழந்தை அடிபட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில நைட்டு ஒரு 3 மணிக்கோ 2 மணிக்கோ வந்து தலையில இவ்வளவு பேர் கல்லு, ஒரு நல்ல போதையிலங்க. ஒரு காவல்துறை அதிகாரியா நண்பருங்க. நான் 30 சீரியல் பண்ணிக்கிறேன் போலீஸா. காவல்துறை அதிகாரி நண்பரு ஒருத்தர் வந்து சொல்றாரு, டிஎஸ்பி கையில டிஎஸ்பி கேக்குறானா அவன் போதையில தலை என்ன தலைன்னு கேக்குறானா. ஒரு காவல்துறை சொல்றாரு, இதுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்குது. இந்த போதை வர்க்கம், இந்த கெஞ்சா, இந்த மாத்திரை, ஊசிக்கு பின்னாடி பயங்கரமான நெட்வொர்க் இருக்குது குமாரு.
இன்னைக்கு என்னாச்சுங்க?
இது இது எதுக்கு
இன்னைக்கு இப்போ மேல அடிபட்டு என்னாச்சுங்க என் தம்பிக்கு? என்னாச்சு?
என்ன பண்ண நேரம் வந்து நேரம் படுத்துங்கிறாருங்க. இவன் நைட்டு 11 மணிக்கு கூட வந்துக்கிறாங்க. மொத்தம் 5 பேர் நாங்க இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டுங்க. ஆனா ஒரு ஆள் மட்டும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. 5 பேர் கன்ஃபார்ம்ங்க. நைட்டு தூங்கினுக்கிறாங்க. இவங்க நல்லா ஊசி மாத்திரையை போட்டுன்னு தூங்கிங்கிற போயிட்டு ஒரு 18 கிலோ 20 கிலோ கல்ல ஒரு ஆள் தூக்கி போய் அந்த மேல வந்து மெத்த மேல வந்து ஏணி எல்லாம் கிடையாது, தனியா எப்படி போய் தூக்க முடியும்? இங்க இருந்து போயிட்டு பாரு, தூங்கிங்கிற குழந்தை மேல போட்டானுங்க. ஜிஎஸ்டி ஒரு நாள் வச்சிருந்தோம். நேரா செங்கல்பட்டு போனோம். செங்கல்பட்டு போயிட்டு 2 நாள் 3 நாளுங்க ஒரு ஒரு போன் வந்து இங்க அடிச்சுக்கோ என் குழந்தை. நீ இந்த குழந்தைய பாருங்க, ஒரு குழந்தைய பெத்து வளர்த்துட்டே தேவை நீங்க சாவடிக்கிறதுக்கு நாங்க குழந்தைய வளர்த்தா. டேய் டேய், இந்த காவல்துறைகள் போறீங்க வரீங்கல்ல, போய் உங்களுக்கு எவ்வளவு வேண்டாம் சொல்லிக்கிறேன். எவன் அக்கிஸ்ட், இவன் நல்லவனே கெட்டவனும். ஒருத்தன் போதையில போயிட்டா அப்புறம் ஒரு குழந்தைய பெத்து வலிச்சு படிக்க வச்சு ரோட்ல போனா நீ கஞ்சா போட்டா வெட்டிடுவ, மாத்திரை போட்டா வெட்டிடுவ, ஊசி போட்டா வெட்டிடுவ. நீ வெட்டிட்டு நாங்க வந்துருவோம். ஒரு 3 மாசம் 2 மாசம் வந்துருவாங்க. திரும்பி வந்து திரும்பி வந்து பேட்டி கொடுத்தா வெட்டுவான். என்ன சட்டம் இது? என்ன சட்டம்? சட்டமா இது? இது அரசாங்கமா இது? இது சட்டமா? சட்டமா சார்? நான் என்ன சொல்றேன், ஒரு கவுன்சிலர் புள்ள அடிபட்டா இருப்பீங்களா? ஒரு மந்திரி புள்ள அடிபட்டா இருப்பீங்களா? ஒரு முதலமைச்சர், ஒரு எம்எல்ஏ புள்ள.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.